அண்மைச் செய்தி, dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்து ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் காரில் விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்துக்குள்ளான காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அந்த பரபரப்பான காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்துக்குள்ளான காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்துக்குள்ளான காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த பரபரப்பு காட்சியை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். dubai இல் நடிகர் அஜித் சென்ற ரேஸ் கார் விபத்துக்குள்ளான காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த பரபரப்பு காட்சியை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆனந்த், என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் அஜித். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு குட் பேட் அக்லி மற்றும் vidaamuyarchi திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் நடிகர் அஜித்திற்கு சிறு வயது முதலே கார் ரேஸ் பந்தயத்தில் விருப்பம் அதிகம். கார் மற்றும் மோட்டார் பைக் ஓட்டுவதில் வல்லவரான இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கார் பந்தயத்தில் ஈடுபட்டிருந்தார். அதன் பிறகு கடந்த 15 ஆண்டுகளாக எந்தவித கார் பந்தயத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் dubai இல் நடைபெறவுள்ள கார் ரேஸ் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக ajith kumar ஒரு அணியை உருவாக்கினார். அதாவது Ajith Kumar racing என்ற அணியை உருவாக்கிய ajith dubai இல் 4K 992 GT3 பிரிவில் கார் பந்தயத்தில் பங்கேற்பதற்காக அவர் நேற்று வந்து dubai சென்றிருந்தார். நேற்று முதல் dubai சென்றிருந்தார். இந்த நிலையில் அவர் பயிற்சி மேற்கொண்ட காரானது தற்போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்து உயிர் தப்பியுள்ளார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.